இன்றைக்கி வெள்ளாட்டு கறி முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சுருக்கிறேன். பாருங்கள், நான் எப்படி செய்தேன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லாயிருக்கும், இந்த மாதிரி செய்து பாருங்கள். அரை கிலோ கறி எடுத்துருக்குறேன். கழுவி குக்கரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் ரொண்டு சால்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டம்ளரு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுன்னு மூணு விசில் வந்து வந்து எடு எடுத்துக்கலாம். சட்டி வச்சுட்டோம். செக்கு கடலை எண்ணெய் ஊற்றுறோம். செக்கில் ஆட்டின எண்ணெய் இது. அரை ஸ்பூனு சோம்பு, பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, லவங்கம் எல்லாம் போட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். நல்லா வதக்கிட்டணும் வதக்கணும். கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நம்ம செஞ்ச குழம்பு நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து குக்கர்லேயே வேக போடும்போது கறியை அப்பயும் போட்டிருக்குறோம், அதனால் இது போட்டுக்கலாம். இவ்வளோ போதும். போட்டு நல்லா வதக்கலாம். ஒரு மூணு தக்காளி பழம், ஒரு நாலு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி சும்மா லைட்டாக போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கணும். இந்த மாதிரி வதங்கின பிறகு முருங்கைக்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு காய் நான் எடுத்துருக்கிறேன். முருங்கைக்காய் பார்த்து வாங்குங்க.
நல்லாயிருக்கும். இந்த மாதிரி முருங்கைக்காய் போட்டு Mutton Kulambu வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் தூள், சீரகத்தூளும் மிளகுத்தூளும் இது சேர்ந்து போட்டிருக்கிறது. தனியாத்தூள் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, வெறும் மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும். போட்டு நல்லா வதக்கலாம். காரம் வந்து அதிகமாக இருக்காது, இது திட்டமாக இருக்கும், ரொம்ப காரம் இருக்காது, நல்லாயிருக்கும். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், கறி வேக வச்சு எடுத்து வச்சு சூப்பு வாசனை வருது பாருங்கள், எவ்வளோ மணமாக இருக்குது பாருங்கள். கொத்தமல்லி, இஞ்சி இதெல்லாம் நம்ம போட்டு வேக வச்சதால் ஊற்றிக்கலாம். இதில் மசாலாவில் ஊற்றிடலாம். நல்லா போட்டு கிளறி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா நல்லா வெந்திருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. தேங்காய் பால் ஊற்றணும் இதில். ஆ இந்த நேரத்தில் தேங்காய் பால் ஊற்றிட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து நம்ம இறக்கிக்கலாம். ஒரு தடவை செய்து பாருங்கள், இது மாதிரி அருமையாக இருக்கும். ஒரே வா இதுக்குள்ளே எவ்வளோ வாசனையாகுது பாரு, நல்லாயிருக்கும். இது மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு குழம்பு. செம்ம வாசனை பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது இவ்வளோ இந்த அளவுக்கு போதும். பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குது. ஆ கொத்தமல்லி போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.